கஷ்டப்பட்டுட்டு பயங்கரமா இந்த போட்டிக்கு தயாரான போட்டியாளர்களையும் சரி, இந்த போட்டி நடைபெறுவதையும் காலச்சுவடுகளில் பதிக்கும் பொருட்டு காலையிலிருந்து போட்டோ அண்ட் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கும் Thiru Sri Ganapathi digital photo studio and video அவர்களுக்கு ஓமலூரில் உள்ள போஸ் டிவி அவர்களுக்கும் சின்ன ஸ்டார் பவர் ஜிம் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கு தேவையான எந்த ஒரு போட்டோவா இருந்தாலும் Sri Ganapathi digital photo audio அவர்கள்ட்ட கேட்டால் கிடைச்சிரும். ஃபோன் நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. செல் நம்பரு 98 94 23 61 28. மறுபடியும் சொல்றேன், 98 94 23 61 28. இந்த போட்டோ மற்றும் வீடியோவை இலவசமாக எடுத்து கொடுத்து கொண்டிருக்கும் Sri Ganapathi digital photo studio and video அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கு எந்த விதமான போட்டோ வீடியோ கேசட் தேவைன்னா இவரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி. பார்வையாளர்கள் மத்தியில் இருக்கும் ஸ்பான்சர் செய்து இந்த போட்டிக்கு பல்வேறு உதவிகளில் ஸ்பான்சர் செய்த சிறப்பு விருந்தினர்கள் இந்த கூட்டத்துக்கு மத்தியில் எங்கேயோ ஒளிஞ்சுக்கிட்டீங்க. நீங்க ஒளியில, கூட்டம் உங்களை மறைச்சிச்சு. சின்ன அவர்கள் உங்களை தேட முடியல, உங்களை பார்க்க முடியலன்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. தயவு செஞ்சு இந்த போட்டிக்கு வருகை புரிந்திருக்கும் சிறப்பினர்கள் வந்திருந்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கை காமிங்க, ஒரு சைகை காமிங்க. உங்களை மேடை கூட்டு உங்க கையால் அந்த பரிசு கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. வந்திருக்கிறீங்க, ஆனா அவர் கண்ணில் பட முடியல இந்த கூட்டத்துல. தயவு செஞ்சு இந்த கூட்டத்திற்கு ஸ்பான்சர் செய்த அனைத்து ஸ்பான்சர்களும் வந்திருக்கும் ஸ்பான்சர்கள் சின்ன அவர்களை அணுகுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உங்க கையால அந்த பிரைஸ் கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு, ஆனா அவரால் உங்களை கண்டுபிடிக்க முடியல இந்த கூட்டத்துல. தயவு செய்து இந்த போட்டிக்காக பல்வேறு உதவிகளில் ஸ்பான்சர் செய்த, பணமாகவோ பொருளாகவோ உழைப்பாகவோ ஸ்பான்சர் செய்த அனைத்து ஸ்பான்சர்களையும் சின்ன அவர்களை கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களை கூப்பிடலையேன்னு வருத்தப்பட வேண்டாம், கூட்டத்தில் பார்க்க முடியல, கொஞ்சம் சின்னாவை பார்த்துக்கோங்க. Thank you sir. Kathir, Kathir பொருளாளர் கதிர்.
Hello, steady. Front double arm biceps. Relax. Straight chest.
Relax. Back double arm biceps with calf muscle. Relax. Front abdomen thighs. Most muscular pose. Relax. Relax. Combine pose. Start the music. Thank you.
இந்த எடை பிரிவிற்கான பரிசுகளை வழங்குவதற்காக திரு